Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு கணக்கு. அந்த சப்ஜெக்ட் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நீங்கள் நான் போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 7 அளவியல். இந்த சாப்டர் தான் மறுபடியும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீடற்ற அரைக்கோளம், hollow hemisphere. ஸோ உள்ளீடற்ற அரைக்கோளம்னா என்னன்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த உள்ளீடற்ற அரைக்கோளம் பேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸும் இந்த வீடியோவில் பார்க்குறோம். உள்ளீடற்ற அரைக்கோளம், hollow hemisphere. ஸோ ஃபஸ்ட்டு உள்ளீடற்ற அரைக்கோளம் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோளம்னா என்னன்னு சொல்லி ஆல்ரெடி பார்த்துருப்போம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த கோளம்ங்கிற டாப்பிக்கில் வந்து தான் கோளம்னா என்ன ஃபார்ம் ஆகும், ஸோ அதோட வளைபரப்பு மொத்த பரப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்னு அந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதே ப்ரீவியஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கோளம்னா என்னன்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தான் இருக்குது. ஸோ அது சார்ந்த கணக்குன்னு பார்த்துருக்கோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நம்ம உள்ளீடற்ற அரைக்கோளம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த இடத்த புரியும். ஸோ இப்போ உள்ளீடற்ற அரைக்கோளம் ப்ராப்ளம் சால்வ் பண்ணோம்னா ஸோ நீங்கள் அந்த அரைக்கோளம் அப்படிங்கிற ப்ராப்ளம் சால்வ் பண்ணதும் பார்த்துட்டு வரணும். அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ உள்ளீடற்ற அரைக்கோளம்னா ஸோ இப்போ நீங்கள் கோளம் பார்த்துருப்பீங்க, அதாவது அரைக்கோளம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீடற்றனா இந்த மாதிரி உள்ள வந்து காலியாக இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு அரைக்கோளம். ஸோ இதுதான் வந்து ஹாலோ ஹெமிஸ்பியர்னு சொல்லுவாங்க. ஆர் என்பது உட்புற ஆரம் என்க, கேபிட்டல் ஆர் என்பது வெளிப்புற ஆரம் என்க. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா அதான் நான் சொன்னால் அந்த அரைக்கோளம் டாபிக் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது வெளிப்புற ஆரத்தை வந்து கேபிட்டல் ஆராவும் உட்புற ஆரத்தை வந்து ஸ்மால் ஆராவும் நம்ம கன்சிடர் பண்ணியிருப்போம். ஸோ தடிமன்னா இது ரெண்டுக்கு இடப்பட்ட திக்னஸ் ஆகுங்கிறது. ஸோ அப்போ என்ன ஆகும், இந்த கேபிட்டல் ஆர்லேருந்து ஸ்மால் ஆர் மைனஸ் பண்ணி தடிமன் கிடச்சிருமா. ஸோ தடிமன் capital R minus small R. So இந்த ஹெமிஸ்பியரோட வலைப்பரப்பு, ஸோ வலைப்பரப்பு ஈக்குவல் டு அரைக்கோளத்தின் வெளிப்புற பரப்பு ப்ளஸ் அரைக்கோளத்தின் உட்புற பரப்பு. ஸோ இப்போ நான் வலைப்பரப்பு மட்டும் தான் கண்டுபிடிக்கிறோம். ஸோ வலைப்பரப்புனா இந்த போர்ஷனும் இதுக்குள்ளே இருக்க போர்ஷனும் வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதே அதாவது அரைக்கோளத்தின் வெளிப்புற பரப்பு, அதாவது இதோடதும் அரைக்கோளத்தின் உட்புற பரப்பு, ஸோ உட்புற பரப்பு, இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா வலைப்பரப்பு கிடைச்சிரும் உங்களுக்கு.
ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதோட வலைப்பரப்பு ஃபார்முலா நம்ம பார்த்துருப்போம். அதாவது அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு ஃபார்முலா பார்த்துருப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர். ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா 4 pi r square. First நம்ம கோளத்தோட டாப்பிக்கில் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கோளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 பை ஆர் ஸ்கொயருங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா வலைப்பரப்புக்கான ஃபார்முலா. ஸோ இங்கே ஹெமிஸ்பியர் இருக்கனால இதோட ஆஃப் தான். அதனால் கரெக்டான 2 பை ஆர் ஸ்கொயர். ஸோ அந்த அரைக்கோளம் டாப்பிக்கில் 2 பை ஆர் ஸ்கொயர்னு அதோட வெளிப்புற பரப்பு பார்த்துருக்கோம். ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பை கேபிட்டல் ஆர் ஸ்கொயர், ஏன்னா வெளியோட பரப்புனால உள்ளே இருக்கிறத பரப்பு கண்டுபிடிக்கணும்னா plus 2 pi small r square. So அப்போ வெளிப்புற பரப்பு உட்புற பரப்பு ரெண்டே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேர்ஃபோர் உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு equal to 2 pi, 2 pi காமனாக வெளியே எடுத்துறோம், into capital R square plus small r square சதுர அலகுகள். ஸோ உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வலைப்பரப்புக்கான ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா 2 pi into capital R square plus small r square சதுர அலகுகள். மொத்த புறப்பரப்பு. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதோட மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா வலைப்பரப்பு ப்ளஸ் வளையத்தின் பரப்பு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம் இதோட வலைப்பரப்பு வெளி மற்றும் உட்புற வலைப்பரப்பு. ஆனால் இந்த ரிங் மாதிரி ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது கொஞ்சமாக பரப்பு ஆட் பண்ணால் அது வந்து மொத்த பரப்பு தான் கன்சிடர் பண்ண முடியும். அதனால தான் வளையத்தின் பரப்புன்னு எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி உள்ளீடற்ற அரைக்கோளத்தை வலைப்பரப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். அது தெரிய formula 2 pi into capital R square plus small r square plus வளையத்தின் பரப்பு. ஸோ இது டாப் வியூவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அப்போ இது ஒரு வளைய ஃபார்ம் ஆகுது. அதனால் வந்து வளையத்தின் பரப்பு. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கிறது சர்க்கிள் ஃபார்ம். ஸோ சர்க்கிள் ஃபார்ம்ல நமக்கு தெரியும் பை ஆர் ஸ்கொயர். உங்களுக்கு என்ன வேணும், உள்ள இருக்கிறதுக்கு தேவையில்லை, இந்த வளையல் போர்ஷனுக்கு மட்டும் தேவை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற ஏரியாவை இதோட கழிச்சிட்டோம், வெளியே இருக்கிற கழிச்சிட்டோம்னா உங்களுக்கு இந்த தருணம் கிடைச்சிரும். ஸோ அப்போ பை ஆர் ஸ்கொயர்னால பை காமனாக வெளியே எடுத்துருக்காங்க into capital R square. So இந்த capital R square small r square minus பண்ணுறோம். So capital R square minus r square. அதனால வந்து மைனஸ் ஆர் ஸ்கொயர் போட்டு அதை கழிச்சிருக்கோம். ஸோ இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பை காமனாக இருக்குது. ஸோ அதனால பையை வெளியே எடுத்துட்டாங்க. ஸோ இந்த டூ உள்ள மல்டிப்ளை பண்ணுறாங்க. 2 r square plus small 2 r square plus capital R square minus small r square. So இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா pi r square 3 r square minus 1 போடணும் ப்ளஸ் ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். ஸோ உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா equal to pi into 3 r square capital R square plus small r square சதுர அலகுகள். இந்த மொத்த பரப்புக்கான ஃபார்முலா உள்ளீடற்ற அரைக்கோளத்துக்கு.
எடுத்துக்காட்டு, ஒரு உள்ளீடற்ற அரைக்கோள ஓட்டின் உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே. ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க உள்ளீடற்ற அரைக்கோளம்னு சொல்லிட்டு. ஸோ அதை உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே 3 மீட்டர் மற்றும் 5 மீட்டர் ஆகும். ஓட்டின் மொத்த புறப்பரப்பு மற்றும் வலைபரப்பை காண்க. தீர்வு. ஸோ நீங்கள் உள்ளீடற்ற அரைக்கோளம் பிஎஸ்ல பார்த்த மாதிரி கன்சிடர் பண்ணிக்கல. ஸோ அவங்க உட்புற வெளிப்புற ஆரம் கொடுத்துட்டாங்க. ஸோ ஓட்டின் உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே, அதாவது உள்ள இருக்கிற ஆரத்தை வந்து ஸ்மால் ஆராகவும் வெளியே இருக்கிற ஆரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஆராகவும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு. ஸோ நம்ம ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்த மாதிரி உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு. ஸோ அவங்க வலைப்பரப்பு புறப்பரப்பு ரெண்டு கேட்டிருக்காங்க. ஸோ மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் வலைப்பரப்பு சொன்னால் அதை கொண்டு போய் சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். அதனால் வலைப்பரப்பு equal to 2 pi into R capital R square small r square சதுர அலகுகள். இது ஃபார்முலா மெமரைஸ் பண்ணிக்கணும். ஸோ 2 பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 into 22 divide by 7. So r square, அதாவது கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா 5. ஸோ அப்போ என்ன வரும்? 25. ஸ்மால் ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தப்பாக கொடுத்துருக்காங்க, 75 25. 3 ஆர் ஸ்கொயர் வந்து 9. ஓகேவா? ஸோ இது சிம்பிள் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 2 இன்ட்டு 1 வரும். ஸோ இப்போ நான் 7, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 25ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 34 இருக்கும். ஸோ இது மொத்தமாக நீங்கள் சிம்பிள் பண்ணி பார்த்தீங்கன்னா 213.71. ஓகேவா? ஸோ உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா ப்ரீ ஸ்லைடில் பார்த்துருப்போம். இது வந்து 213.71 வந்து பார்த்தீங்கன்னா சதுர மீட்டர்னு போடணும், இல்லை சதுர அலகுன்னு போடணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, பரப்பு கொடுத்துருக்கோம் சதுர மீட்டர். உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ஸ்லைடில் பார்த்த மாதிரி pi into 3 R capital R square plus small r square சதுர அலகுகள். ஸோ பைக்கு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 22 divide by 7. ஆக்சுவலாக நான் எடிட் பண்ணும்போது தப்பாக போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இந்த வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரணும், இந்த வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரணும். ஓகேவா? ஸோ அப்போ இது இங்கே வரும்போது 22 divide by 7 PR ஸ்கொயர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஸ்கொயர் வந்து 5 மீட்டர். ஸோ 5 25 வரும். 25 இன்ட்டு 3 வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலாக்கு படி 75. ஸோ அதோட வேல்யூ 75. ஸ்மால் ஸ்கொயருக்கு வந்து 9. ஸோ அதை சிம்பிளை பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 264னு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணி தான் 213.71 இருக்குது. இது எடிட்டிங்கில் மிஸ்டேக்காக இருக்குது. ஸோ அப்போது உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் மொத்த பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா 264.
ஸோ தேர்ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா அதே வலைப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உள்ளீடற்ற இந்த அரைக்கோளத்தோட வலைப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா 213.71 சதுர மீட்டர் மற்றும் மொத்த பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா 264 சதுர மீட்டர். ஸோ உங்கள் ப்ராப்ளம் கேட்டால் மொத்த பரப்பரப்பும் வலைப்பரப்பும் கண்டுபிடிச்சாச்சு. ஈஸியில் வந்து பார்த்தீங்கன்னா கோளம் மற்றும் அரைக்கோளம் சார்ந்த கணக்குகள் வந்து பார்த்துட்டு அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.